இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளை, இந்த பதினாலாவது அதிகாரமானது சவுல் பெலிஸ்தியருக்கு எதிராக போர் தொடுத்து அவர்களை வெல்லக்கூடிய அந்த தன்மைகளையும், அப்போ அந்த போர் தொடுக்கும் பொழுது யோனத்தான் எவ்வாறு அவனுடைய தீய செயல்களால் முதலில் அவர்கள் மேல் கடவுள் மீது ஆணையிட்டு போய் போர் தொடுத்தான் என்பதையும், இவர்கள் பசியாக இருக்கும் போது யோனத்தான் சவுல் கட்டளையிட்ட அந்த கட்டளையை மீறி தேனெடுத்து அதில் சுவைத்ததையும், அதற்கு தண்டனையாக கடவுளிடம் இதோ அவர்கள் விருப்பத்தை தெரிவித்ததையும், யார் தண்டிக்கப்படணும் என்பதையெல்லாம் விவரமாக இந்த அதிகாரத்தில் எடுத்து வைக்கப்படுகிறது. அதோடு சவுல் இன்னும் பல இடங்களை அவர் வாழ்நாளிலே கைப்பற்றி இஸ்ரேலர்களை காப்பாற்றினார் என்பதையும், ஒரு சில நேரங்களிலே அவர் கடவுளுக்கு எதிராக செய்த அந்த குற்றங்களையும் கடவுள் தெரிவிப்பதையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த அதிகாரத்தை நாம் உள்வாங்கும் பொழுது கடவுள் அவர்களை, இஸ்ரேல் மக்களை பெலிஸ்தீனிலிருந்து விடுவித்தார். எவ்வளவோ குற்றங்களை அவர்கள் அவர்கள் செய்யும் பொழுது அவர்களுக்கு அதை தெரியப்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மையும் பல குற்றங்களிலிருந்து கஷ்டத்திலிருந்து விடுவிப்பார். நாம் செய்கின்ற குற்றங்களையும் அவர் தெளிவுபடுத்துவார் என்ற எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். ஒரு நாள் சவுலின் மகன் யோனத்தான் தம் படைக்கலங்களை வைத்திருந்த இளைஞனை நோக்கி, வா, நமக்கு எதிரே அந்த பக்கம் இருக்கின்ற அந்த பெலிஸ்தீனுடைய எல்லை காவலுக்கு செல்வோம் என்றார். ஆனால் இதை தான் தந்தையிடம் சொல்லவில்லை. சவுல் கிபயாவினுடைய எல்லையில் மிக்ரோனிலிருந்த ஒரு மாதுளை மரத்தின் கீழ் காத்திருந்தார். அவரோடு இருந்த மக்கள் ஏறத்தாழ அறுநூறு பேர். அப்பொழுது சீலோவில் ஆண்டவருடைய குருவாகியிருந்த ஏலியின் மகன் பினக்காசுக்கு பிறந்த இக்கபோத்தினுடைய சகோதரனான அகித்தூப்பின் மகன் அகியா என்பவன் ஏப்போத்தை அணிந்திருந்தான். யோனத்தான் சென்றிருந்தது மக்களுக்கு தெரியாது. யோனத்தான் பெலிஸ்தீனுடைய எல்லைகளுக்குள் செல்வதற்காக கடக்க முயன்ற அந்த கணவாயில் இப்பக்கமும் அப்பக்கமும் செங்குத்தான பாறைகள் இருந்தன. ஒன்று போசேசு என்றும் மற்றொன்று செனே என்றும் அழைக்கப்பட்டன. ஒரு தூண் பாறை வடக்கே மிக்மாசுக்கு எதிரிலும் மற்றொன்று தெற்கே கிபையாவுக்கு எதிரிலும் இருந்தன. யோனத்தான் தம் படைக்கலங்களை வைத்திருந்த இளைஞனை நோக்கி, வா, விருத்த சேதனமற்ற இவர்களுடைய எல்லை காவலுக்கு கடந்து செல்வோம். ஒருவேளை ஆண்டவர் நம் சார்பாக செயல்படுவார். ஏனெனில் சிலரை கொண்டோ அல்லது பலரை கொண்டோ மீட்பு அளிப்பதில் ஆண்டவருக்கு தடை இல்லை என்றார். அதற்கு அவர் தம் படைக்கலங்களை தாங்குவோன், உம் மனம் போல் செய்யும், நீ முதலில் செல்லும், உம் மனத்திற்கு ஏற்ப செய்யுமாறு நான் உம்மோடு இருக்கிறேன் என்று சொன்னான். பிறகு யோனத்தான், இதோ நாம் கடந்து அம்மனிதரிடம் சென்று நம்மையே அவர்களுக்கு வெளிப்படுத்துவோம். அவர்கள் நம்மிடம் நாங்கள் உங்களிடம் வரும் வரை அங்கேயே நில்லுங்கள் என்று கூறினால் நாம் அவர்களிடம் செல்லாமல் நம் இடத்திலேயே நிற்போம். மாறாக எங்களிடையே வாருங்கள் என்று சொன்னால் நாம் அவர்களிடம் செல்வோம். ஆண்டவர் அவர்களை நம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதற்கு இதுவே அடையாளமாய் இருக்கும் என்றார். ஆகவே இருவரும் பெலிஸ்தீனுடைய எல்லை காவலுக்கு சென்று தங்களை வெளிப்படுத்தவே, பெலிஸ்தியர் இதோ தாங்கள் ஒளிந்திருந்த அந்த குழிகளை விட்டு எபிரேய வெளியே வருகின்றனர் என்று கூறினர். எல்லை காவலர் யோனத்தானுக்கு அவர் தம் படைத்தளங்களை தாங்குவோனுக்கும் மறுமொழி கூறி, எம்மிடம் வாருங்கள், உங்களுக்கு ஒரு பாடம் கற்பிப்போம் என்றனர். அப்பொழுது யோனத்தான் தம் படைக்கலங்களை தாங்குவோனிடம், என் பின்னால் வா, ஏனெனில் ஆண்டவர் அவர்களை இஸ்ரேலுடைய கையில் ஒப்படைத்துள்ளார் என்றார். யோனத்தான் தம் கைகளாலும் கால்களாலும் ஊர்ந்து மேலே செல்ல அவர் தம் படை படைக்கலங்களை தாங்குவோன் பின்னால் சென்றான். யோனத்தான் அவர்களை தாக்க அவர் தம் படைக்கலங்களை தாங்குவோன் அவருக்கு பின் வந்து அவர்களை கொன்றான். யோனத்தானும் அவர் தம் படைக்கலங்களை தாங்குவோனும் நடத்திய முதல் தாக்குதலில் ஏறத்தாழ இருபது பேர் அரை ஏர் நில நிலப்பரப்பில் விழுந்தார்கள். அப்பொழுது பாளையத்திலும் நிலைவெளியிலும் மக்கள் அனைவரிடத்திலும் நடுக்கம் ஏற்பட்டது. எல்லை காவலர்களும் கொள்ளையிடுவோரோடும் கூட நடுங்கினர். நிலம் நடுங்கிற்று. அது ஆண்டவரால் ஏற்பட்ட நடுக்கமாக இருந்தது.
பெஞ்சமின் பகுதியில் உள்ள கிபையாவில் இருந்த சவுலின் சாம காவலர் இதோ பெலிஸ்தியர் கூட்டம் இங்கும் அங்கும் சிதறி கரைந்து விட்டதை கண்டனர். சவுல் தம் ஆட்களை நோக்கி கணக்கெடுத்து நம்மை விட்டு சென்றவர் யார் என்று பாருங்கள் என்றார். அவர்கள் கணக்கெடுத்து பார்க்க யோனத்தானும் அவர் தம் படைத்தலைகளை படைத்தளங்களை தாங்குவோனும் இல்லை என்று கண்டார்கள். பிறகு சவுல் அகியாவை நோக்கி, கடவுளின் பேழையை கொண்டு வா என்றார். ஏனெனில் அக்காலத்தில் பேழை இஸ்ரேல் மக்களோடு இருந்தது. குருவிடம் சவுல் பேசிக் கொண்டிருந்த போது பெலிஸ்தியரின் பாளையத்தில் ஏற்பட்ட அந்த குழப்பம் தொடர்ந்து மிகுதியாயிற்று. சவுல் குருவிடம், உன் கையை விலக்கிக் கொள் என்றார். அதன் பின் சவுல் அவரோடு இருந்த ஆட்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போருக்கு சென்றனர். இதோ பெலிஸ்தியர் ஒருவர் ஒருவருக்கு எதிராக வாளெடுக்க அவர்களிடையே மாபெரும் அச்சம் ஏற்பட்டது. ஏற்கனவே பெலிஸ்தியரோடு சேர்ந்து கொண்டு அவர்களோடு பாளையத்தில் திரிந்து வந்த எபிரேயரும் சவுலோடு யோனத்தானோடும் இருந்த இஸ்ரேலுடன் இணைந்து கொண்டனர். எப்ராயிம் மலைநாட்டில் ஒளிந்து கொண்டிருந்த இஸ்ரேலர் அனைவரும் பெலிஸ்தியர் தப்பியோடுவதை கேள்வியுற்று அவர்களும் அவர்களை துரத்தி தாக்கினர். அன்று ஆண்டவர் இஸ்ரேலை விடுவித்தார். போர் பெத்வானையையும் தாண்டி நடந்தது. இஸ்ரேல் மக்கள் அன்று சோர்வுற்றனர். ஏனெனில் சவுல் அவர்களை நோக்கி, நான் என் எதிரிகளை பழிவாங்க வேண்டும், ஆகவே மாலைக்குள் எவனாகிலும் உணவு கொண்டால் அவன் சபிக்கப்பட்டவன் என்று ஆணையிட்டு கூறினார். மக்களில் எவரும் அன்று எதுவும் உண்ணவில்லை. பின்பு நாட்டின் மக்கள் அனைவரும் ஒரு காட்டிற்குள் வந்தனர். அங்கே தரையில் தேன் காணப்பட்டது. மக்கள் காட்டிற்குள் நுழைந்தபோது தேன் ஒழுகி கொண்டிருந்தது. ஆனால் எவரும் தம் கையை வாயில் வைக்கவில்லை. ஏனெனில் மக்கள் சாபத்திற்கு அஞ்சினார்கள். ஆனால் தம் தந்தை மக்களுக்கு ஆணையிட்டு சொன்னதை யோனத்தான் கேள்விப்படவில்லை. ஆகவே அவர் தம் கையிலிருந்த அந்த கோலை நீட்டி அதன் நுனியை தேன் கூட்டை குத்தி கையில் எடுத்ததை தம் வாயில் வைத்தார். அவர் கண்கள் தெளிவடைந்தன. அப்பொழுது வீரர்களுள் ஒருவன், இன்றைக்கு உணவு கொள்பவன் சபிக்கப்பட்டவன் என்று உம் தந்தை உறுதியாக ஆணையிட்டுள்ளார், மக்களும் சோர்ந்துள்ளார்கள் என்று கூறினான். அப்பொழுது யோனத்தான், என் தந்தை நாட்டை குழப்புகிறார். பாருங்கள், நான் சிறிதளவு தேனை சுவைத்தேன். இப்பொழுது என் கண்கள் தெளிவு தெளிவடைந்துள்ளன. இன்று மக்கள் தங்களுக்கு கிடைத்த எதிரிகள் கொள்ளை பொருட்களை நன்றாக உண்டிருந்தால் பெலிஸ்தியருக்கு மேலும் பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கும் என்றார். அன்று வீரர்கள் பெலிஸ்தியரை மிக்மாசு முதல் அயலோன் வரை முறியடித்தார்கள். எனவே அவர்கள் மிகவும் சோர்வுற்றிருந்தார்கள். அப்பொழுது வீரர்கள் கொள்ளை பொருட்கள் மேல் பாய்ந்து ஆடுகளையும் மாடுகளையும் கன்று குட்டிகளையும் பிடித்து தரையில் போட்டு அடித்து அவற்றை இரத்தத்தோடு உண்டார்கள். வீரர்கள் இரத்தத்தோடு உண்டு ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறார்கள் என்று சவுலிடம் அறிவிக்கப்பட்டது. அதற்கு சவுல், நீங்கள் வஞ்சிக்கு வஞ்சித்து விட்டீர்கள், இப்போதே ஒரு பெரும் கல்லை என்னிடம் உருட்டி கொண்டு வாருங்கள் என்றார். மேலும் சவுல் அவர்களிடம், நீங்கள் வீரர்களிடையே சென்று ஒவ்வொருவரும் தம் மாட்டையோ ஆட்டையோ என்னிடம் கொண்டு வந்து இங்கே அடித்து சாப்பிட்டு சாப்பிடட்டும், இரத்தத்தோடு உண்டு ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்ய வேண்டாம் என சொல் சொல்லுங்கள் என்றார். ஆகவே ஒவ்வொருவரும் அன்று இரவே தம் மாட்டை கொண்டு வந்து அங்கே அடித்தனர். சவுல் ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் எழுப்பினார். அதுவே அவர் ஆண்டவருக்கு எழுப்பிய முதல் பலிபீடம் ஆகும். அதன் பிறகு சவுல் இரவில் பெலிஸ்தியரை பின்தொடர்ந்து சென்று விடியற் காலை வரை அவர்களை கொள்ளையடிப்போம், அவர்களுள் ஒருவரையும் விடமாட்டோம் என்றார். அதற்கு வீரர்கள், உமக்கு நல்லதெனப்பட்டதை செய்யும் என்றார்கள். குருவோ, நாம் இங்கே கடவுளை அணுகுவோம் என்றார். சவுல் கடவுளை நோக்கி, நான் பெலிஸ்தியரை பின்தொடரலாமா? அவர்களை இஸ்ரேலிடம் ஒப்படைப்பீரா ஒப்படைப்பீரோ என்று கேட்டார். ஆனால் அன்று கடவுள் மறுமொழி கூறவில்லை. எனவே சவுல் வீரர்களுடைய தலைவர்களே, நீங்கள் அனைவரும் இங்கே வாருங்கள், இன்று இப்பாவம் எவ்வாறு நிகழ்ந்தது என்று கண்டறியுங்கள். இஸ்ரேலை விடுவிக்கும் ஆண்டவர் மீது ஆணையாக சொல்லுகிறேன், இதற்கு காரணமாக என் மகன் யோனத்தானே இருந்தாலும் அவன் கட்டாயம் சாவான் என்றார். எனினும் எவரும் மறுமொழி கூறவில்லை. மேலும் அவர் இஸ்ரேல் அனைவரையும் நோக்கி, நீங்கள் ஒரு பக்கம் இருங்கள், என் மகன் யோனத்தானும் நானும் மறுபக்கம் இருக்கிறோம் என்று கூற, வீரர்கள் உமக்கு நலமெனப்பட்டதை செய்யும் என்று சவுலிடம் சொன்னார்கள். ஆகவே சவுல், இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரே, முழு உண்மையை வெளிப்படுத்தும் என்று மன்றாட யோனத்தான் மீது சவுல் மீதும் சீட்டு விழுந்தது. வீரர்களோ தப்பினார்கள். பிறகு சவுல், எனக்கும் என் மகன் யோனத்தானுக்கும் இடையே சீட்டு போடுங்கள் எனச் சொல்ல யோனத்தான் மீது சீட்டு விழுந்தது. சவுல் யோனத்தானை நோக்கி, நீ என்ன செய்தாய் சொல் என வினவ, அதற்கு யோனத்தான், என் கையிலிருந்த அந்த கோலின் நுனியால் கொஞ்சம் தேன் எடுத்து சுவைத்தேன், இதோ நான் சாக தயார் என்று கூறினார். அதற்கு சவுல், யோனத்தான், நீ சாகத்தான் வேண்டும், இல்லையேல் கடவுள் என்னை கடுமையாய் தண்டிக்கட்டும் என்றார். ஆனால் மக்கள் சவுலை நோக்கி, இஸ்ரேலுக்காக இவ்வளவு பெரிய விடுதலையை கொணர்ந்த யோனத்தான் சாகலாமா? அது கூடவே கூடாது. ஆண்டவர் மேல் ஆணை, அவருடைய தலையிலிருந்து ஒரு முடியும் தரையில் விழக்கூடாது. ஏனெனில் கடவுளின் துணையோடுதான் இன்று அவர் செயல்பட்டார் என்றார்கள். இவ்வாறு வீரர்கள் அவரை சாவினின்று தப்புவித்தார்கள்.
சவுல் பெலிஸ்தியரை பின்தொடராமல் திரும்பிச் செல்ல பெலிஸ்தியரும் தம் இடங்களுக்கு சென்றனர். இவ்வாறு சவுல் இஸ்ரேல் மீது ஆட்சி செலுத்தி மோவாபியர், அம்மோனியர், ஏதோமியர், சோபாவினுடைய மன்னர்கள், பெலிஸ்தியர் ஆகிய சுற்றிலுமிருந்த எதிரிகள் அனைவருக்கும் எதிராக போர் தொடுத்தார். அவர் திரும்பிய இடமெல்லாம் அழிவை விளைவித்தார். அவர் வீறு கொண்டு எழுந்து அமலேக்கியரை முறியடித்து கொள்ளையிடுவோரினுடைய கையினின்று இஸ்ரேலை விடுவித்தார். சவுலுக்கு பிறந்த புதல்வர் யோனத்தான், இஸ்வி, மல்கிசுவா ஆவர். அவருடைய இரு புதல்வியருடைய மூத்தவர் பெயர் மேராபு, இளையவர் பெயர் மீகாள். சவுலினுடைய மனைவி பெயர் அகினோவாம். அவர் அகிமாசின் மகள். சவுலுடைய சிற்றப்பனராகிய நேரின் மகள் அப்னேர் படைத்தலைவனாக இருந்தான். சவுலினுடைய தந்தை கீசும் அப்னேரின் தந்தையுமான நேரும் அபிலே அபிலேயின் புதல்வராவர். சவுலின் வாழ்நாள் முழுவதும் பெலிஸ்தீரோடு கடும் போர் நடந்து வந்தது. வீரரையோ வலியவரையோ கண்டால் சவுல் அவர்கள் எல்லாரையும் தம்மோடு சேர்த்துக் கொள்வார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.